Oh

திருப்பூர்ல இருக்கக்கூடிய இந்த மாநகராட்சியினுடைய மேயர் திரு தினேஷ் குமார் எவ்வளவு பெரிய ஊழல் கிடைச்சாலும் எல்லாத்துக்குமே தெரியும்

இந்தியாலேயே பத்து லட்சம் பேர்த்துக்கு வாழ்ற நகரத்துல கடைசி நகரம் மதுரை நகரம் கோயம்புத்தூர் முப்பத்தி எட்டாவது நகரம் சென்னை அதாவது இதெல்லாம் அசுத்தத்துல மூணு லட்சம் பேர்த்துக்கு வாழ்ற நகரத்துல தொண்ணூத்தி அஞ்சு நகரம் எடுத்தாங்க தொண்ணூத்தி நாலாவது நகரம் ஈரோடு எழுபத்தி ஏழாவது நகரம் திருப்பூர் இதெல்லாம் இந்தியா முழுவதுமே ஸ்வச்ச பாரத்தில் ஆனா இங்கிருந்து திமுக அரசியல்வாதி

கிராமத்துக்கு போற நோட்டு ரோட்டை மறைச்சிட்டாங்க எங்க போறது திருப்பூர் நகராட்சி இங்க வந்து மாநகராட்சி எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்று இங்க வந்திருக்கிறோம் திருப்பூருக்குள்ள யாரையும் விடல அதனால் நாளையிலிருந்து காவல்துறையை எப்படி வேலை வாங்கணுமோ அந்த வேலையை நாம செய்யணும் நம்மை பொறுத்தவரை நீங்க என்ன கண்டிஷன் போடுறீங்களோ நம்ம செய்றோம் அவங்க போட்ட கண்டிஷனை கொத்திட்டோம் அப்படி இருந்தும் அனுமதி கொடுக்கல الايه பத்திரிகை நம்பர்கள் நீங்களும் பார்த்துக்கிட்டு பாத்துக்கிட்டீங்க இதுதான் ஜனநாயகம் நான் நான் எதை தப்பு இங்க இருக்க மக்களோடு நெருபடறதுக்காக வந்த கோயம்புத்தூர்ல எது கைது பண்ண வர்றீங்க தந்தைய ஹாஸ்பிடலை பார்க்க போனா ஹாஸ்பிடலை எது கைது பண்ண வர்றீங்க இங்க இருக்க கூடிய மக்கள் இவங்க ஜனநாயக முறையில ஆர்ப்பாட்டம் பண்ண வந்தா இவங்கள எது கைது பண்றீங்க அப்ப இந்த ஊர்ல சட்டம் இருக்கா நியாயம் இருக்கா

அவங்க வாழ்க்கக்கூடிய வாழக்கூடிய விதம் அதையும் பார்க்கறதாக சொந்தங்களே அந்த ஆர்ப்பாட்டத்தை ஆர்ப்பாட்டத்தில் நாம் மறுபடியும் ஆர்ப்பாட்டம் செய்யத்தான் போறோம் அது வீடு வீடுக்கு ஆர்ப்பாட்டம் இருக்கும்